Yeah, welcome.
எல்லோருக்கும் மாலை எல்லோருக்கும் மாலை வணக்கம். எ- என் பேர் கணேஷ்மூர்த்தி, நான் எடப்பாடிங்க. மேடம், நாங்கள் வந்து இன்னைக்கு சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த கொடுத்துருந்தது நானூற்றி இருபது பாயிண்ட் இருந்ததுங்க மேடம். இப்போ அவர் வந்து இப்போ ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. நம்ம எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் தேவூருங்க. அவர் இப்போ அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு இப்போ சுகர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிருச்சுங்க மேடம். குறைஞ்ச ஒரே ஒரு பாக்ஸ் தான் எடுத்து முடிச்சாரு, நார்மல் ஆயிருச்சுங்க மேடம். இப்போ அவர் வந்து அதை கண்டினியூவாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த சுகர் டைமில் அவர் நானூற்றி இருபது டைம்லலாம் ரொம்ப டயர்ட் ஆயிடுவார், எந்த ஒர்க்கும் பண்ண முடியாமல் சூழ்நிலை ரொம்ப இதாக இருந்தாருங்க மேடம். ஆ ரொம்ப வந்து ஆளே வந்து ரொம்ப வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸே இல்லாத மாதிரி இருந்தாருங்க மேடம். இப்போ நான் ஒரு பாக்ஸ் எடுத்ததுலேருந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அவருக்கு சுகரும் நார்மல் ஆயிருச்சுங்க மேடம். இப்போ ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கிறாருங்க மேடம். அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு இப்போ அவங்க.
Super, fantastic. உண்மையிலே வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா அது சுகர். ஸோ உடம்புக்கு வந்து அந்த இனிப்பு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த இனிப்பு சுவை அப்படிங்கிறது மூணு விதமாக பிரிச்சிருப்பாங்க. குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், மல்டோஸ், இந்த மாதிரி விஷயத்துல வரும் இல்லைங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து சுகர் தான். ஆனா இன்னைக்கு வந்து அந்த பேங்க்ரியாட்டிக்கோடைய என்சைம்னாலையும் அது சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ், அந்த சுரப்பிகள்லாம் வந்து சரிவர இயங்காததுனாலையும் ஒழுங்கான ரிசப்டார் பாடியில அக்செப்ட் பண்ணாததுனாலையும் இந்த சுகர்னால பாத்தீங்க அப்படின்னா எனர்ஜி லாஸா, ஒரு ஆக்டிவ்னஸ் இல்லாம, சுறுசுறுப்பு இல்லாம, ஆஹ் ஒரு விதமான ஒரு அது அதாவது வந்து ஒரு விதமான அது ஒரு ஃபீல், ஒரு எனர்ஜி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும், உயிர் இல்லாத அது அதுக்கு சமம் தான் இந்த சுகர் அப்படிங்கிறது. அது ஒரு சில பேர் வந்து உருக்கவும் செய்யும் இல்லைங்களா? இந்த விஷயத்துக்கு பர்டிகுலரா இந்த டயாபட்டிக்கு பாத்தீங்க அப்படின்னா whether they are type one or type two, ஓகேங்களா? ஸோ லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப் டூ டயபெட்டிஸ் தான். ஸோ அந்த வகையில வந்து இந்த டைப் டூ டயபெட்டிஸ்க்கு வந்து ELIXIRMIX பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக் ரிசல்ட். அந்த அந்த டயபெட்டிக் மூலமாக வரக்கூடிய ஆஹ் கொப்பழங்காக இருக்கட்டும், இல்லை டிஸ்கலரேஷனாக இருக்கட்டும், கேங்க்ரீனா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு மிராக்குலன்ஸ் ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டயபெட்டிக் எப்படி வந்து கர்ப்பம் தெரிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு மிராக்கிள் ரிசல்ட் கொடுக்குதோ அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து வரப்பிரசாதமா இருக்கும். ரொம்ப அற்புதமான testimony. Thank you Ganesh Murthy sir.
Madam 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 ஒரு சின்ன இது.
Yes.